Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மகர ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு வந்து விஸ்வாச பஞ்சாங்க அடிப்படையில் குறிப்பிடப்படுது. விஸ்வாச தமிழ் ஆண்டாக வந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டில் நிறைய மணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அது என்னடா மணமழை அப்படின்னு கேட்குறீங்களா? பணமழையும் சரி மழையும் சரி அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான சிறப்பானது பெறுது. இந்த ஆண்டில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தமிழ் புத்தாண்டு பலன்களாக ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் இந்த மாதம் இந்த ஆண்டு உங்களுக்கு கிரக நிலைகள் வள வரப்போகுது. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு புதனோடு சுக்கிரன் வகரத்தோடு அமர்ந்திருக்கிறாரு. இதுவே ஒரு பயங்கரமான மாற்றத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தும். அதெல்லாம் என்ன ஏற்படுத்துங்கிறத வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்களும் இந்த ஆண்டு நிறையவே இருக்குங்க. என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்படுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்னக்குங்கிறதையும் உங்களுக்கானதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் பாகிஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை 2ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலையில் ஆரம்பமாகிறாரு. அப்புறம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் மார்ச் 6ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து விலகி தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அதுக்கப்புறமா மே மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலேருந்து கலத்தரஸ்தானுக்கு மாறுறாரு. அப்புறம் நவம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து வகரத்தில் ஆரம்பமாக போகிறாரு. அப்புறம் 12வது மாதம் வந்து டிசம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் கலஸ்தரஸ்தானத்துலேருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வருடம் மார்ச் 17ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த ஓராண்டு தமிழ் வருடத்தில் இத்தனை கிரக மாற்றங்களானது இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கான தமிழ் வருட பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு வருமானம் சீராக இருக்கும். கடன்கள் படிப்படியாக குறைந்துவிடும். உற்றார் உறவினர்களை அரவணைத்து செல்வது முக்கியம். பிராணிகளால் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வெளியில் கொடுத்த கடன்கள் தடையில்லாமல் குறித்த காலத்தில் திரும்ப கிடைக்கும். வீண் செலவுகளை இந்த ஆண்டு தவிர்த்து விடுவது நல்லது. நெடுநாளாக மல சிக்கல்கள், வயிற்று கோளாறுகள் இதனால் பாதிக்கப்படுவதெல்லாம் இருக்குது. அப்படி பாதிக்கப்படும் போது அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு முழுமையாக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுமோ அதை இந்த ஆண்டு பண்ணணும். புதிதாக நண்பர்களாக உங்களுக்கு வருவாங்க. அவங்க மூலிமா உதவிகள்லாம் கிடைக்கும். நேர்முக மறைமுக எதிரிகளிடமிருந்து விலகி நின்று செயல்படுவீங்க. அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறும். குடும்பத்தில் ஒரு வகையில் குதூகலமானது நிறையும். கௌரவம் அந்தஸ்து உயர்வதை நீங்கள் இந்த ஆண்டு காண்பீங்க. கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கிறதுனால அனைவரிடமும் நடுநிலைமையோடு நீங்கள் இந்த ஆண்டு பழகணும் என்பது குறிப்பிடப்படுது. உங்களுடைய ஆலோசனைகள் அனைவராலும் மதிக்கப்படும். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை பார்த்து சொல்லணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கை நழுவி போன பதவிகள் உங்கள் கையை தேடி வரும். சமுதாயத்தில் உடன் பிறந்தோரால் பாராட்டு கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் மீது உங்களுடைய பாசம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். கலைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் தேர்ச்சி பெறுவீங்க. கவலைகள் உங்களுக்கு மறையும். சுகவீனங்களும் மறையும். தீய எண்ணங்கள் மனதில் புகாமல் இருக்கும். நண்பர்களையும் ஆதரிக்கும் மனப்பான்மை உண்டாகும். அன்னையோடு நல்ல உறவு தொடரும். சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளணும். மற்றபடி அனைத்து செயல்கள்லையும் தெளிவான போக்கு தென்படும். அந்த மாதிரியான காலகட்டமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகநிலைகள் மூலம் அமைந்திருக்கு.
அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அலுவலகத்தில் இருந்து வந்த கெடுபிடிகள் மறைந்து சுமூகமான சூழ்நிலை தென்படும். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு அதிகம். சக ஊழியர்களோடு இணக்கமான உறவு மேம்படும். அவர்கள் உங்கள் வேலை சுமையை பகிர்ந்து கொள்வாங்க. சிலருக்கு வீடு கட்ட கடன்கள்லாம் கூட கிடைக்கும். அப்படி கடன் கிடைக்கும்போது வீடு கட்டுவதற்கு முயற்சி பண்ணுங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க. அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக இந்த ஆண்டு பேசணும். மெயினாக வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் முன்கோபத்தை குறைத்து கொள்ளணும். கடும் போட்டிகளை சந்திக்க நேரிடும். எனவே புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். கூட்டாளிகளும் சாதகமாக நடந்து கொள்வாங்க. வியாபாரக்காரங்க முன்கோபத்தை குறைத்து கொண்டு வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லணும் என்பது மெயினாக இந்த ஆண்டுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு அதிகாரிகளால் நன்மை உண்டாகும். எதிர்கட்சியினரிடம் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். எதையும் முன்கூட்டியே அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளணும். செல்வாக்கு அப்பதான் உயரும். மற்றபடி கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி விடுவது இந்த ஆண்டு உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பழைய ஒப்பந்தங்களை முடித்து கொடுத்து பின்னரே புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடணும் என்று எச்சரிக்கை இருக்குது. மற்றபடி சக கலைஞர்கள் உதவக்கூடிய நிலையில் இருப்பதால் அவர்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளணும். புதிய களப்பயணங்களை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கான களப்பயணங்களுக்கு வெற்றியானது இந்த ஆண்டு கிடைத்தே தீரும். அப்புறம் பெண்மணிகள் மகர ராசிக்காரங்க கணவரிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. பணவரவு சீராக இருந்து வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலாக்களாக சென்று வரதா இருந்தால் வரலாம். மேலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் வெற்றியானது பெற முடியும். அப்புறம் மாணவ மாணவிகள் கூட இந்த ஆண்டு புத்தி கூர்மையோடு செயல்படணும். நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்றீங்கன்னா புகழும் பாராட்டும் பெறுவீங்க. ஸோ போட்டிகளில் தாராளமாக இந்த ஆண்டு பங்கேற்கலாம் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து இந்த ஆண்டு பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸ் இருக்குது, அதையும் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இந்த ஆண்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க குறைந்த முதலீட்டில் புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா ஏற்ற காலமாக இருக்கும். பணத்தை விட அதிக உழைப்பின் மூலம் செய்யக்கூடிய தொழிலில் அதிக வருவாய் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி செய்யணும். அப்புறம் திருவோணமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மகர ராசிக்கு இந்த ஆண்டு தீவிர முயற்சியின் பேரில் அரசிடம் இருந்து தான் கோரிக்கைகள் நிறைவேறும். புதிய ஒப்பந்தங்களால் பொருளாதார லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த வெற்றி வாய்ப்பு கூட ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கும். தொழிலில் சிறப்படைய மிகுந்த முயற்சி தேவை. வழக்கு விவகாரங்களில் சாதகமாக அமையும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டு வந்து சேரும். உங்களுக்கு இந்த ஆண்டு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன்.
இந்த ஆண்டு பரிகாரமாக சனிதோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ பைரவரை வணங்கி வரணும். முடிந்தால் மிளகு விளக்க போடணும். அப்புறம் சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு கூட நீங்கள் போகலாம். அங்கு தாயாருக்கு மல்லிகை பூவை அர்ப்பணித்து 3 முறை வலம் வரணும். உங்களுக்கு பொன்னான காலம் கனிந்து வருவது இந்த பரிகாரங்கள் மூலியமாக இருக்குது. அப்புறம் கிழக்கு தெற்கு ஆகிய திசைகள் நன்மை தரும். சந்திரன் செவ்வாய் குரு ஹோரை அதிர்ஷ்டமாக இருக்குது. அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் இந்த ஹோரையில் இந்த திசையில் செய்தீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு முழுசாக சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்களுக்கான பலன்கள் நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.